அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் தொடர்பில் சிஸ்டம் GURU.Markets நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் தொடங்குகிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். நீங்கள் நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் மிகவும் கவனமாக பரிசீலிக்கலாம். இப்போது நாம் நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். Quad Graphics INC, ticker QUAD. April 15, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் மதிப்பாய்வு. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் QUAD Graphics INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. அட்வர்டைசிங் 50 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் 5 மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 1.8 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் மொத்த பங்குச் சந்தைக்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.9 புள்ளிகள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். -5 புள்ளிகளுக்கு எதிராக QUAD Graphics INC நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். QUAD Graphics INC மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த 12 மாதங்களில் பங்கு இருப்பதைக் காணலாம். QUAD Graphics INC 6.3% இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியல் -23.5%. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் QUAD Graphics INC 27 cent billion மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $90 பில்லியன் ஆகும். QUAD Graphics INC 0.298% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 3 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $26 பில்லியன் ஆகும். QUAD Graphics INC 0.134% பங்கைக் கொண்டுள்ளது. பங்கு பரிவர்த்தனை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்து பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு QUAD Graphics INC சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 0.298%.
இருப்புநிலை மூலதனம் 0.134%. இது சந்தை மூலதன பங்கை விட 55% குறைவாகும். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு மோசமானது -1 புள்ளி. ஆய்வின் கீழ் நிறுவனத்தின் கடன்கள் 0.324 பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் 1080% ஆகும். நிறுவனத்தின் கடன் கடமைகளின் அளவை அடிப்படையாகக் கொண்ட மதிப்பீடு மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் அதன் லாப விகிதம் 0 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி 30.6 ஆகும். இது துணைப்பிரிவை விட மோசமாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் -51 மில்லியன் டாலர். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மிகவும் எதிர்மறையானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் 0.1. துணைப்பிரிவின் சராசரி 1.2 ஆகும். இது துணைப்பிரிவை விட 92% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு நிறுவனத்தின் சந்தை மதிப்பை மதிப்பீடு செய்தல் நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $2,670 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் விலைக்கு எதிர்மறையானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான -1 புள்ளி. விளிம்பு -1.9%. துணைப்பிரிவின் சராசரி 3.8%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 5.7%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு நிலை மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 2.86% ஆகும். இது சந்தை மூலதன பங்கில் 860% அதிகமாகும்.
இந்த உண்மை நிறுவனத்தின் சந்தை விலையில் ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. QUAD/Graphics Inc. பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு $22,000 சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு இது $212,000. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 89.6%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு -4.2 ஆயிரம் டாலர்கள். 6.9 ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக. மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையிலான வேறுபாடு 40% ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒவ்வொரு நிறுவன பணியாளருக்கும் இலாப மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் வருவாயின் பங்கு $219 ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் 184 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 19%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியரின் விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது -0.5 புள்ளிகள். துணைப்பிரிவு சராசரியான 6.6% ஒப்பிடும்போது குறைக்கப்பட்ட பங்குகள் 9.8% ஆகும். இது சாத்தியமான குறுகிய அழுத்த அபாயத்தின் குறிகாட்டியாகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 43% அளவை காட்டுகிறது. QUAD/Graphics Inc. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு RSI நிலை 14, 42%. சராசரியாக துணைப்பிரிவின் பங்குகள் நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மேற்கோள் காட்டப்படுகின்றன. QUAD/Graphics Inc. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $5.16. நிறுவனத்தின் பங்குக்கான ஒருமித்த விலை இலக்கு சுமார் $10.16 ஆகும். தற்போதைய விலை மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக 97%. அனைவருக்கும் கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets.
ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வின் விளைவாக QUAD/Graphics Inc. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $5.15 விலையில் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஆகஸ்ட் 4 முதல் 21 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் 6 முதல் 9 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் மே 15, 2025 அன்று நடந்த பரிமாற்ற அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் பரிவர்த்தனை தானாகவே சரி செய்யப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் CRTO முக்கிய கொள்முதல் ஆர்டராக இருக்கும். முதன்மை ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை தற்போதைய விலையில் எதிர்வரிசை மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் நன்றி. GURU.Markets.